Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகேந்திரா வீரோ சிஎன்ஜியும் அசோக் லேலண்ட் படா தோஸ்த் சிஎன்ஜியும் தான் கம்பேர் பண்ண போகிறோம். வீரோவை பொறுத்தவரையில் என்ஜின் வந்து டர்போ எம் சிஎன்ஜி என்ஜின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அசோக் லேலண்டை பொறுத்தவரையில் one point five litre turbo charged C N G engine கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா ரெண்டு வண்டியுமே மூணு சிலிண்டர் என்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. வீரோயிலையும் த்ரீ சிலிண்டர் என்ஜின் தான் வருது. இந்த அசோக் லேலண்ட் படா தோஸ்த் சிஎன்ஜிலையும் த்ரீ சிலிண்டர் என்ஜின் தான் வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்துட்டோம்னா டிஸ்பிளேஸ்மெண்ட். இந்த வண்டியோட டிஸ்பிளேஸ்மெண்ட்டு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு சிசி கொடுத்துருக்காங்க வீரோக்கி. இந்த அசோக் லைலாண்டை பொறுத்தவரையில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு சிசியில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வண்டியிலையும் டிஸ்பிளேஸ்மெண்ட்டு சின்ன வித்தியாசம்தான். ஃபியூவலை பொறுத்தவரையில் cng தான் மகேந்திரா வீரோயில் பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி அசோக் லேலண்டு படா தோஸ்த் சிஎன்ஜிலையும் cng தான் ஃபியூவல் ஆட்டு பயன்படுது. அடுத்ததாக பார்த்தோம்னா ஃபியூவல் டேங்கு. ஃபியூவல் டேங்கை பொறுத்தவரையில் மகேந்திரா வீரோ சிஎன்ஜியில் நூற்றி ஐம்பது லிட்டருக்கான cng டேங்கும், இந்த அசோக் லேலண்ட் படா தோஸ்த் சிஎன்ஜியை பொறுத்தவரையில் ஃபியூவல் டேங்க் நூற்றி நாற்பத்தெட்டு லிட்டரில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக மைலேஜ் வீரோவை பொறுத்தவரையில் பத்தொம்பது கிலோமீட்டர் பர் கேஜி கொடுக்குதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்துட்டோன்னா படா தோஸ்தை பொறுத்தவரையில் பதினஞ்சு கிலோமீட்டர் பர் கேஜி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. மற்றபடி ஸ்பெசிஃபிகேஷன் படி சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் இருக்கும். டார்க்கை பொறுத்தவரையில் இருநூற்றி பத்து நியூட்டன் மீட்டர் வீரோ சிஎன்ஜிலையும், படா தோஸ்து சிஎன்ஜியை பொறுத்தவரையில் கொஞ்சம் குறைவு தான், நூற்றி அறுபது நியூட்டன் மீட்டர் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த டார்க்குகள் வித்தியாசம் இருந்தாலும் அதே மாதிரி பவர்லேயும் வித்தியாசம் வரும். பவரை பொறுத்தவரையில் என்ஜின் பவர் வந்து வீரோயை பொறுத்தவரையில் தொண்ணூறு ஹார்ஸ் பவர்லையும், இந்த படா தோஸ்து சிஎன்ஜியை பொறுத்தவரையில் நமக்கு ஐம்பத்தெட்டு ஹார்ஸ் பவர்லையும் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிகளை கம்பேர் பண்ணும்போது நல்ல இட வசதியோட நல்ல கேபின் எல்லாமே வசதியாக இருக்குது இருக்குது அது மட்டும் இல்லை, பவரும் இருக்குது. வீல் பேஸை பார்த்துக்கிட்டோன்னா வீரோயை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி எழுநூறு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. இந்த படா தோஸ்து சிஎன்ஜியை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பத்து எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. வீல் பேஸ் வண்டிக்கு ரொம்ப முக்கியமானது. அது வந்து ஸ்டெபிலிட்டியை தீர்மானிக்கக்கூடிய, அது மாதிரி லெந்தோக்கு அதுதான் முக்கியத்துவமாக இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதே மாதிரி தான். கிரவுண்ட் கிளியரன்ஸை பொறுத்தவரையில் வீரோயில் இருநூற்றி பதினாறு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. இந்த படா தோஸ்து சிஎன்ஜியை பொறுத்தவரை நூற்றி தொண்ணூத்தஞ்சு எம்எம்மில் இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வைஸில் நமக்கு மகேந்திரா வீரோ கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா ஓவரால் லென்த்து லெந்தை பொறுத்தவரையில் வீரோக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. படா தோஸ்து சிஎன்ஜியை பொறுத்தவரையில் நாலாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டு எம்எம் இருக்குது. எல்லாமே கிட்டத்தட்ட சின்ன வேரியேஷன் தான் இருக்குது லென்த்து விட்த்தில் எல்லாமே. அது ஒரு மேட்டர்னு சொல்ல முடியாது. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா வீர் ஓவரால் விட்த்தை பொறுத்தவரையில் வீரோயில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு எம்எம் இருக்குது. இந்த படா தோஸ்தை பொறுத்தவரையில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது விட்த்து, ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டோன்னா ஹைட்டும் சொல்லியிருக்காங்க. ஹைட்டை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி நாற்பது எம்எம் மகேந்திரா வீரோக்கு கொடுத்துருக்காங்க. படா தோஸ்தை பொறுத்தவரையில் நமக்கு வந்து சொல்லியிருக்கக்கூடிய அளவு வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு எம்எம் இருக்குது. ஸோ இதில் விட்த்தும் ஹைட்டும் வந்து படா தோஸ்துக்கு தான் அதிகம், வீரோக்கு லென்த்து அதிகமாக இருக்குது. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா க்ரோஸ் வெயிட்டு க்ரோஸ் வெயிட்டும் அதிகம் வீரோக்கு தான் கொடுத்துருக்காங்க. மூவாயிரத்தி எண்பது கேஜியில் கொடுத்துருக்காங்க. படா தோஸ்தை பொறுத்தவரையில் கொஞ்சம் குறவாக தான் இருக்குது, ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது கேஜியில் கொடுத்துருக்காங்க. ஸோ க்ரோஸ் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரியே பேலோடுலேயும் மாற்றம் இருக்கும். பேலோடை பொறுத்தவரையில் நமக்கு இந்த வீரோ தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு கேஜி ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நமக்கு படா தோஸ்தை பொறுத்தவரையில் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தாறு கேஜி ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த விஷயங்கள்னு சொல்லியாச்சுன்னா கிரவுண்ட் கிளியரன்ஸ் முக்கியமாக ஒன்று, நல்ல வீல் பேஸ் இருக்குது, நல்ல மைலேஜ் தர மாதிரி கொடுத்துருக்காங்க. அஞ்சு ஸ்பீடு Gearbox கொடுத்துருக்காங்க வீரோயில். அதே மாதிரி பார்த்துக்கிட்டோன்னா படா தோஸ்துலேயும் அஞ்சு ஸ்பீடு Gearbox தான் கொடுத்துருக்காங்க. ஃபைவ் ஃபார்வர்ட் அண்ட் ஒரு ரிவர்ஸ்ன்னு சொல்லுவோம். அடுத்த முக்கியமான விஷயம் Gearbox எந்த வகையை சேர்ந்ததுன்னா சிங்க்ரோமெஸ் கியர் பாக்ஸ்ன்னு சொல்லுவோம். இதே மாதிரி தான் அசோக் லேலண்ட்லேயுமே சிங்க்ரோமெஸ் Gearbox தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு முக்கியமான விஷயம்னு சொல்லியாச்சுன்னா நமக்கு பவர் ஸ்டியரிங் இருக்குது. பவர் ஸ்டியரிங் வீரோயில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி படா தோஸ்துலேயுமே பவர் ஸ்டியரிங் தான் கொடுக்காங்க. ஏன்னா வண்டியோட சைஸ் எல்லாம் கொஞ்சம் லென்த் வைஸில் பெருசாக இருக்கனால நமக்கு பவர் ஸ்டியரிங் ரொம்ப அவசியமான ஒன்றா இருக்குது. அதனால் அதை ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க ரெண்டு வண்டியிலையுமே. ஸோ அடுத்த விஷயம்னு சொல்லியாச்சுன்னா brake, front disc brake and rear drum brake வந்து வீரோயை பொறுத்தவரையில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்துட்டோம்னா front disc rear drum brake நமக்கு அசோக் லேலண்ட்லேயும் கொடுத்துருக்காங்க. இது காமனாக வரக்கூடிய மாடல் பிரேக்ஸ் தான் எல்லாமே. அடுத்தது வந்து suspension, front suspension leaf spring தான் கொடுத்துருக்காங்க வீரோயில். நமக்கு படா தோஸ்தை பொறுத்தவரையில் நமக்கு front parabolic leaf spring with double acting shock அப்சர்வரோட வந்துடுது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா ரியர்லேயும் சஸ்பென்ஷன் முக்கியமான ஒன்று. அந்த ரியர் சஸ்பென்ஷனை பொறுத்தவரையில் நமக்கு வீரோயில் லீஃப் ஸ்ப்ரிங் தான் கொடுத்துருக்காங்க. அதே நேரம் படா தோஸ்தை பொறுத்தவரையில் நமக்கு ரியர் சஸ்பென்ஷனும் parabolic leaf spring with double acting shock அப்சர்வரோட கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே அமைப்பு சரியான ஒரு லோடிங் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் பக்காவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டயர் முக்கியமான விஷயந்தான். நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஆர் பதினஞ்சு டைப்பு வீரோவில் கொடுத்துருக்காங்க. இருநூற்றி பதினஞ்சு ஆர் பதினஞ்சு டைப் வந்து அசோக் லேலண்டில் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸை பொறுத்தவரையில் எட்டு புள்ளி ஒம்பது ஒம்பது லட்சம் வீரோ cng ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி அசோக் லேலண்ட் படா தோஸ்த் cng ஒம்பது புள்ளி மூணு லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.